இன்னைக்கு இந்த நாட்டில் இவ்வளவு தைரியமா வந்து நான் ஹெலிகாப்டர்ல உட்காந்து ராமர் பாலத்தை பார்த்தேன்னு ஒரு பிரதமந்திரி பேசுறாரு பார்த்தேன்னு சொல்லிவிட்டு போய் அந்த ஹெலிகாப்டர் கீழே இறங்கலை கட்டுன புது பாலம் வேலை செய்யலை வந்தது ராமர் பாலத்தை துறக்கா வந்தீங்க வந்தது ட்ரெயின் போற பாலத்தை துறக்க வந்தீங்க அது வேலை செய்யணும் ராமர் பாலத்தை பார்த்துட்டு போய் ட்ரெயின் போல பாரு வேலை செய்யலைன்னா இந்த பாலத்தை திறக்கிறதுக்கு நீ அங்கேருந்து வந்தீங்க நான் நினைச்சு இந்த கலைஞர் அவர்களுக்கு சொன்னதெல்லாம் அதாவது சில சமயம் போற போக்கில் அது பெருசு சொல்றது அப்படி நினைச்சு நிற்கும் தெரியுமா ராமர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார்னு அவர் கேட்டது இன்னைக்கு ஞாபகம் வந்துச்சு ஏடா இன்ஜினியரிங் படித்தவரை வச்சு பாலம் கட்டுங்கடானா ராமரை படித்தவரை வச்சு பாலம் கட்டினா அப்புறம் பாலம் இப்படி திறக்கும் நீங்கள் இன்ஜினியரிங் படித்த வச்சு பாலம் கட்டணும் அப்போ இப்படி ஒவ்வொரு நேரமும் அறிவியலுக்கு புறம்பாக ஒரு செய்தி நடந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அறிவியல் உணர்த்தும் இல்லை இதுதான் உண்மை என்பதை பெரியாரின் பெருந்தொண்டர் திருவாரூர் கே தங்கராசு அவர்களின் நூற்றாண்டு விழா வில் கலந்து கொள்வதில் உங்களைப் போலவே நானும் பெரிதும் மகிழிறேன் எனக்கு என்னென்னா பெரியாரின் பே தொண்டராக இருக்கும் திருவாரூர் தங்கராசு வந்து கடைசி வரை தன்னுடைய அடையாளமாக இரத்தக்கண்ணி இருந்து விடக்கூடாது என்பதில் மிக குறிப்பாக இருந்தது அவர் வந்து அவர் நிறைய படம் எழுதலை பணம் சம்பாதிக்கிறதுல வந்து பெரிய முனைப்பு காட்டலை அப்படின்னா அவரோட இறுதி வரை பழக்கிய எல்லோரும் சொல்லி கொண்டிருந்தார்கள் அவருக்கு என்ன தங்கராசனுக்கு வந்து நம்மளை வெறும் இரத்தக்கண்ணீர் வெறும் வசந்தும் சொல்லிக்கூடாது நம்மளை வந்து நம்ம அடைய வேண்டிய பேர் காலத்தால் நம்ம எப்படி நினைச்சு நிற்கிறோம்னா பெரியாரின் தொண்டர் என்று அறியப்படணுங்கிற மட்டுமே குறிப்பாக இருந்ததுனால தன்னுடைய வாழ்நாள் பூரா கூட்டத்துக்கு தேதி கொடுக்குறதுலேயும் மூவரமாக இருந்திருக்காரு கூட்ட தேதி தேதி கொடுத்தா எப்படி இங்கே சினிமா வேலை செய்யறது செய்ய முடியாது இங்கே அவைலபிள் இருக்கணும் இருந்தால் தான் செய்ய இந்த வேலையை அப்படி இன்றைக்கி எம் ஆர் ராதாவினுடைய பேரன் திரு எம் ஆர் ஆர் வாசு அவர்கள் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட ஒரு நாடகத்தின் ஒரு திரைப்படத்தின் இறுதி காட்சி ஏன்னா அந்த நாடகத்திலேருந்து திரைப்படமாக அது மாறும் பொழுது மாறாமல் இருந்த ஒரே ஒரு காட்சி எதுன்னா அந்த உச்சக்கட்ட காட்சி மட்டும் தான் மாறலை மற்ற எல்லாமே சினிமாவுக்கு புதிதாக எழுதப்பட்டது நாடகத்துக்கு எழுதப்பட்டது எழுதலை திருவாரூர் தங்கராசையா புதுசாக எழுதுனாங்க சினிமாவுக்கு அப்படி நாடகத்துடைய இறுதி மட்டும்தான் சினிமாவில் இறுதி காட்சியாகிறது இறுதி காட்சியை வந்து திரு எம் ஆர் ஆர் வாச அவர்கள் நம் முன்னே ஒரு முறை நிகழ்த்தி காட்டின பொழுது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா இந்த நாடகம் வந்து எழுதப்பட்ட பிறகு அரங்கேற்றப்படாமல் காலம் தாழ்த்தப்பட்டது காலம் தாழ்த்தப்பட்ட பொழுது எம் ஆர் எம் ஆர் ராதாவிடம் இருந்த மேலாளராக இருந்த சாம்புங்கிற ஒருத்தர் இதனை வந்து அரங்கேற்றம் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப குறிப்பாக இருந்திருக்காரு ஏன்னா ஒரு பெருவியாதி வந்த ஒரு ஆளாக ஒரு குஷ்டரோகியாக நீங்கள் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு நிஜமாகவே வந்துடும் அவ்வளவு வலிமையாக இருக்குது இந்த எழுத்து அதனால அதை நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அதை தடை போட்ட ஒரு ஆள் இன்னைக்கு இருந்திருக்கணும் மூணாம் தலைமுறையை சேர்ந்த எம்ஆர்ஆர்வாசு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு அதுதான் பெரியாரின் பெருந்தொண்டராக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான பெரிய உதாரணம் நம்ம திருவாரூர் தங்கராஸ் நான் வந்து இந்த மேடையில் இருக்கும் எவரை விடவும் திருவாரூர் தங்கராஸ் அவர்களை பற்றியும் இரத்த கண்ணீர் படத்தையும் பேசுவதற்கு மிக மிக பொருத்தமானவன் சொல்வதை விட மிக மிக நெருங்கியவன் சொல்லுவோம் ஏன்னா ஆராய்புரத்தில் வந்து திருவாரூர் தங்கராசகியா வீட்டுடைய அடுத்த வீட்டுக்காரனா நான் நான் வந்து என் வீட்டுக்கு வழி கேட்டு வர ஆழ்ட்டெல்லாம் பூரா வந்து சங்கீதா துரித உணவகத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லுவேன்னா திருவாரூர் தங்கராசக்கியா வீட்டுக்கு அடுத்த வீடு அப்படிமே என் வயசுல கேட்பான் திருவாரூர் தங்கராசி ஆறுமா திருவாரூர் யார் கேட்குறான் சரி அவனுக்கு தெரியாதுல்ல ஆனால் என் வயசில் இருக்கவன் ஐம்பதுக்கு கீழே இருக்கவன் நாற்பது இருக்கவன் முப்பது இருக்கவனுக்கு அடுத்து ரத்தக்கண்ணீர்னு ஒரு படம் வந்து ஆமா அப்படின்னு ரைட் ஆவான் டக்கு முகமெல்லாம் ஆகும் உனக்கு ஆமாம் அப்படிமா அந்த படத்துக்கு வந்து வசனம் எழுதுனது அவர் தான் அப்படியா அவருடைய படம் அறிக்கை அப்படிமா இப்போ அவனுக்கு திருவாரூர் தங்கரா தெரியாது ஆனால் ரத்தக்கண்ணீர் தெரியும் ரத்தக்கண்ணீர் எழுதப்பட வசனம் தெரியும் அப்போ திருவாரூர் தங்கராசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வாழ்ந்ததை போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் வாழ்வுகிறான காரணம் படைப்பு தான் அந்த படைப்பு எப்படி அந்த காலத்தில் அப்படியே நிற்குதோ அதை போல் அப்படியே திருவாரூர் தங்கராசும் நிலைத்து நிற்கிறார் நம்முடைய அமைச்சர் வந்து வந்துட்டு ராமகிருஷ்ணன் கேட்டார் நீங்கள் வேணால் வேலைகள் இருந்தால் கொஞ்சம் முன்னாடி போகிறதுனா பேசலாம் இல்லை பரவாயில்ல எல்லாரும் பேசட்டும் பேசினதுக்கப்புறம் போகிறேன் அப்படின்னு எதனால் வந்து நான் முன்னாடி போயிடுறேன் எனக்கு வேலைக்கு உள்ளபடி வேலைகள் இருக்கும் இருக்கிறதுக்கான காரணம் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்வு துவங்கியது பெரியாரின் தொண்டராக அதை விட முக்கியம் எல்லாருக்கும் தெரியும் செய்தி ஆனால் அது காணொலியாக பார்க்குறவனுக்கு தெரியணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது இளைஞர்கள் எல்லாம் எம்ஜிஆரின் பக்கம் இருக்கிறார்கள்னு சொல்லும்போது ஒரு படித்த பேராசிரியராக இருந்த திரு பொன்முடி அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திலருந்து சேர்ந்தவர் எண்பத்தி நாளில் இதை ஏன் சொல்கிறேன்னா போல் நம்ம வரலாறாக எல்லாட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒரு தடையும் அதான் தெரியுமே அதான் தெரியுமேன்னு விட்டோம்னா திருவாரூர் தங்கராசை யாருன்னு கேட்ட மாதிரி கேட்பான் நம்ம திருப்பி வந்து நம்ம ஒவ்வொரு தரையும் வாய்ப்பு கிடைக்கும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லையா இன்னைக்கு இந்த நாட்டில் இவ்வளவு தைரியமா வந்து நான் ஹெலிகாப்டர்ல உட்காந்து ராமர் பாலத்தை பார்த்தேன்னு ஒருத்தர் பிரதமந்திரி பேசுறாரு பார்த்தேன்னு சொல்லிவிட்டு போய் அந்த ஹெலிகாப்டர் கீழே இறங்கலை கட்டுன புது பாலம் வேலை செய்யலை வந்தது ராமர் பாலத்தை துறக்கா வந்தீங்க வந்தது ட்ரெயின் போற பாலத்தை துறக்க வந்தீங்க அது வேலை செய்யணும் ராமர் பாலத்தை பார்த்துட்டு போய் ட்ரெயின் போல பாரு வேலை செய்யலைன்னா இந்த பாலத்தை திறக்கிறதுக்கு நீ அங்கிருந்து வந்தீங்க நான் நினைச்சேன் இந்த கலைஞர் அவர் வந்து அதாவது சில சமயம் போகிற போக்கில் அது பெருசாக சொல்கிறது அப்படி நினைச்சு நிற்கும் தெரியுமா ராமர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார்னு அவர் கேட்டது இன்றைக்கி நம்ம ஞாபகம் வந்துச்சு ஏடா இன்ஜினியரிங் படித்தவரை வச்சு பாலம் கட்டுக்கிட்டான்னா ராமரை படித்தவரை வச்சு பாலம் கட்டினா அப்புறம் பாலம் இப்படி நீ இன்ஜினியரிங் படித்த வச்சு பாலம் கட்டணும் அப்போ இப்படி ஒவ்வொரு நேரமும் அறிவியலுக்கு புறம்பாக ஒரு செய்தி நடந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அறிவியல் உணர்த்தும் இல்லை இதுதான் உண்மை என்பதை நம்ம மறுபடியும் இன்றைய காலகட்டத்தில் ஏன் பெரியாரை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது ஏன் பெரியாரின் தொண்டராக இருக்க திருவாரூர் தங்கராசரை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னா அதுதான் கடைசியில் உண்மையாக வந்து நிற்கும் பெரியார் அவர்கள் வந்து பிள்ளையார் சிலை உடைக்கிற போராட்டத்தை அறிவிக்கிறார் அறிவிக்கும் போது முதல்வர் வந்து யாரு மூதறிஞர் ராஜாஜி சரியா அவர் மட்டும் தான் மூதறிஞர் மாவன் மூதறிஞர் ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜி என்ன பண்ணுறாரு பெரியாருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறார் அவர் முதலமைச்சர் தெருவுக்கு எதிர வச்சு பிள்ளையார் உடைக்கிறாங்க அவ்வளோ பெரியார் தொண்டர்களும் பெரியார் சொல்லியாச்சு பெரியாரும் உடைக்கிறாரு கையில் ஒரு பிள்ளையார் வச்சு தடியால் அடித்து உடைக்கிறாரு உடைச்சா யார் வந்து போலீஸ்க்கு இது பண்ண மாட்டேங்குது போராட்டத்தை நிறுத்தி சொல்ல மாட்டேங்குது பெரியார் தொண்டர்கள்லாம் பெரிய ஆச்சரியம் பெரியார் என்னென்னா சிலையை ஓட அப்படின்னா இந்த சிலையும் உடைக்க நம்மளால தயாராக இருப்பான் ஏன்னா சொல்கிறது பெரியார்னு ஆனால் இவங்க மறுபடியும் மாட்டிக்கக்கூடாது கேஸில் போய் அதனால களிமண்ணில் செஞ்ச ஒரு பிள்ளையாராக அடையாளமாக கையில் வச்சுக்கிட்டு தரியால் அடித்து உடைக்கிறார் ஏற்கனவே சட்ட நகர் எதிர்ப்பு போராட்டத்தில் ஏகப்பட்ட பேர் போய் சிக்கல் ஆகிட்டாங்க மாட்டிக்கிட்டாங்க குடும்பமெல்லாம் சிரமப்படுறது உணர்ந்த பெரியார் அந்த எதிர்ப்பை தெரிவிக்கணும் ஆனால் தொண்டர்கள் பெரிய சட்ட சிக்கல்களை மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக ஒரு களிமண் பிள்ளையார் செஞ்சு உடைக்கிறாரா அதை போய் யாரும் கண்டிக்க முடியாது ஏதாவது அவர் கொண்டு வந்து பிள்ளையார் வீட்டிலேருந்து அவர் வீட்டிலேருந்து கொண்டு வந்து உடைக்கிறார் அப்படின்னா இது தெரிஞ்ச மூதறிஞர் ராஜாஜி சும்மா இருக்கார் திருவாரூர் தங்கராசு அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வருது ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ராஜாஜி அவர்கள் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு பெயார்ட்ட வந்து கேட்குறாரு அவர் சொல்கிறார் தங்கராசு ரெண்டு தடவை ஆட்சியில் இருந்தவர் ஒரு ஆச்சாரியார் ராஜாஜி அவருடைய ஒரு புகைப்படமாவது நெத்தியில் திருமணம் வச்சு பார்த்துருக்கேன் நீங்கிறார் இருக்கணும்ல இன்னைக்கு பேசும்போது கூட வழக்கறிஞர் ஐயா சொல்கிறாரு எல்லாரும் குங்குமத்தில் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறாரு இல்லையா பெரியாரின் தொண்டராக ஒருத்தருக்கு வாழ்க்கைப்பட்டு மனைவியாக இருக்கிற ஒருத்தர் குங்குமம் வச்சுக்கிறாங்க அந்த பெரியாரின் தொண்டராக இருக்க ஒருத்தர் மனைவியிட்ட சொல்ல முடியல பொட்டு வச்சுக்காதீங்கன்னு ஏன்னா அது தேவையில்லை பெரியார் சொன்ன கருத்து அது மட்டும் இல்லை தன் தன் பிள்ளைகளுக்கு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வச்சால் இந்த பொட்டு வச்ச மனைவி மறுக்க மாட்டான்னு சொன்னால் அவளை போட்டு வச்சுக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்போ எது மறுக்கிறா இந்த கொள்கையை மறுக்கலை பிள்ளைகளுக்கு சாதி உணவு திருமணம் பண்ணுற மறுக்கலை போது இது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒரு பொதுவான நம்பிக்கை ஒன்று விட்டுடுறாங்க இல்லையா அப்போ அதுவெல்லாம் இருக்கிற நேரத்தில் ராஜாஜி அவர்கள் ஒரு புகைப்படம் கூட திருமணம் வச்சு இல்லையா அப்படி பெரியார் கேட்குறாரு ஆமாய்யா இல்லை ரெண்டு தடவை முதலமைச்சராக ஒருத்தர் ஏதாவது கோயிலில் போய் பூர்ண கும்ப மரியாதையை ஏத்துக்கிட்டாரு மாதிரி படம் பார்த்துருக்கியா நீ ஏற்றுக்கிட்டு இருக்காரு செய்தி கேள்விப்பட்டிருக்கியா ஏற்றுக்கணும்ல உன்னத்துக்கு ஆகாத பையன் நம்ம ஒரு அர்ச்சனை திட்டம் வாங்கிட்டு உள்ளே போனோம்னு நமக்கு என்ன சந்தோஷமா இருக்கு பத்து பேர் நிற்கும் போது ஐயர் வந்து கூட நம்ம தலையில் கையை வச்சா தான் நமக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா ஏற்கனவே பத்து பேருக்கு போட்ட மாலையை நமக்கும் ஒரு தூரம் போட்டால் கூட ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் நம்மள அந்த மாலை நமக்கு தான் முகமது விழுகிற மாலையுன்னு தெரியாது ஆனால் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சராக இருக்கிற ஒருத்தர் ஏன் எந்த கோயிலையும் பூர்ணகுமாரி ஏற்றுக்கல அப்படின்னு தங்கரசேகர் ஏன் அப்படின்னு பெரியார் சொல்கிறார் என்னை விட ராஜாஜிக்கு நல்லா தெரியும் கடவுள் இல்லைன்னு ஆனால் ஆனால் அவர் விரும்புகிற சனாதனத்தை அவர் விரும்புகிற ஆரிய தத்துவத்தை இந்த மக்களுக்கு சொல்லணும்னா சாமி வேணும் அதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காரு வழியை அவர் பின்பற்ற மாட்டார் நான் அந்த இடத்துல தான் மூதறிஞரை மிஞ்சின அறிஞர் ஆகிறார் பெரியார் ஆள் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறதை தாப்புல இருக்கவன் இவங்கத்தான் செய்வாங்கன்னு தெரியும் அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிற தான் இதை போன்ற ஆச்சரியங்களை நிகழ்த்தி கொண்டதுனால தான் திருவாரூர் தங்கராசு போல எம் ஆர் ராதா போல பெரியாரை விட்டு விலகாதவர்களாக இருந்தாங்க எனக்கு பெரிய ஆச்சரியம் உலகத்தில் எந்த நடிகரும் ஒருத்தருக்கு தொண்டராக போய் சேருவார் ஒருத்தர் ஆதரித்து பேசுவார் அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அந்த நடிகர் அந்த தலைவரை விட்டு மாறுவார் அப்படி மாறுவதற்கான எல்லா வாய்ப்பு இருந்த பொழுதும் மாறாமல் அந்த தலைவனுக்கே தொண்டனாக இருந்த ஒரே ஒரு நடிகரை மாறுறதாதான் அதே போல் தொண்டர்களின் தொண்டராக பெரியாரின் பெருந்தொண்டராக என்ன நிகழ்ந்தாலும் சரி எனக்கு தலைவர் பெரியார் நான் மாற்றிக்க மாட்டேன் எதையும் செய்ய மாட்டேன் ராமகிருஷ்ணன் அவர்கள் நம்ம வழக்கறிஞர் சொன்னது போல் அண்ணன் திருவாரூர் தங்கராசு அவர்களுக்கு பல்வேறு மாற்று கருத்துகள் திராவிட கழகத்தில் ஏற்பட்ட பொழுது எல்லாரும் வேற வேற பக்கம் போறாங்க இவர்கள் எல்லோரும் குறிப்பிட்ட புத்தகத்தில் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை பற்றியே முதல்ல எடுத்தோன்ன முரணாத்தான் எழுத ஆரம்பிக்கிறார் திருவாரூர் தங்கராசர் அவர்கள் ஆனால் முரணா எழுத ஆரம்பிச்சு வராங்க அத்தியாயத்தை முடிக்கும்போது இராணுவ வண்டியை போய் நீ பாட்டுறா ராமகிருஷ்ணன் இது பெரியாருடைய சட்ட நகல் எரிப்பை விட கடுமையான காரியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு நீங்க ராமகிருஷ்ண பத்தி தெரிஞ்சனால தான் பெரியாரை பத்தி பேசின உடனே சீமன் பேசணும் ராமகிருஷ்ணன் கிளம்புறாருன்னு அமைதி எனது எல்லாரும் ஏன்னா அவர் பேப்பர் புலி இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும் நல்லா அவர் என்ன காரியம் செஞ்சிருக்காரு எங்களுக்கு தெரியும் வரலாறு ராமகிருஷ்ணன் அவன் ஒம்பு அவங்க வந்திருக்காரு இந்தியன் ஆர்மி வண்டியே குறுக்கப்படுத்து நிப்பாட்டணும் ஏன் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை நம்மளை மாதிரி வித்துக்கதை சொல்றவங்கள்டா வேலை செய்யறவங்கன்னு தெரியும் எங்களுக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள் தன் வாழியல் செய்கிற பணிகளில் ரொம்ப சிறந்த பணி திருவாரூர் தங்கராஜ் அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னெடுத்து நடத்துவது ஏன்னா இந்த இயக்கத்தின் தத்துவங்களை இவர்கள் எல்லாம் பரப்பி கொண்டிருந்தார்களோ அவர்களை எல்லாம் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் பரவ செய்வது என்பது ஒரு தொடர் பணி அந்த பணியை இருக்க ராமகிருஷ்ணனுக்கும் இயக்கத்தோழர்களுக்கு வாழ்த்துட்டு இந்த சினிமாவை பற்றியும் இரத்தக்கண்ணி பற்றியும் பேசும்போது எனக்கு இருந்த ஒரே ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா அந்த படத்துக்கு எடுத்த உடனே எம் ஆர் ராதா அவர்கள் ஒன்றுமே சொல்லாமல் அந்த நாடகத்தை படமாக எடுக்கணும்னு சொன்னோடனே கண்டிப்பாக நடிச்சிட்றேன் ஆனால் எனக்கு ஒரு லட்சத்தி ஒரு ரூபா சம்பளம் கொடுக்கும் ஏன்னா கேபி சுந்தரமல் ஒரு லட்சரூபா வாங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க நான் அதை விட நல்லா நடிப்பேன் அதனால எனக்கு ஒரு லட்சத்து ஒரு ரூபா கொடுங்க அப்படின்னா அந்த பிஏ பெருமாள் என்னத்தான் கண்டாரதில்லை எம்ஆர் ராதாட்ட உடனே சரிங்கிறாரு இதெல்லாம் நடக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இன்னும் பராசக்தி படம் முடியல முடியாத பொழுது பேச்சுவார்த்தை நடக்குது ஒரு லட்சரூவா சரி நடுறாரு எம் ஆர் சம்மரிச்சிடுறாரு நடிச்சிட்றேன் அப்படின்ட்டு இப்போ நம்ம திருவாரூர் தங்கராச ரைட்டருக்கு ஒரு குழப்பம் நம்ம எவ்வளோ கேட்குறதுன்னு இருக்குமில்ல நடிகனுக்கு கம்பேரிசன் நடிகன் அதனால ஒரு லட்ச ரூபா கேட்டாச்சு நம்ம எழுத்தாளருக்கு கம்பேரிசன் எழுத்தாளர் எவ்வளோ கேட்குறது அப்படின்னா பராசக்திக்கு கலைஞர் பெற்ற ஐயாயிரத்தை விட குறைவாக பெற்றக்கூடாதுன்னு முடிவில் இருக்காரு கூட கேட்க வேண்டாம் ஆனால் அந்த ஐயாயிரத்தை வாங்கிடணும் எப்படியாவது அப்படின்னு ஆனால் ஒரு சிக்கல் இருக்குது திருவாரூர் அவர்களுக்கு என்ன அப்படின்னா ரத்தக்கண்ணி இருக்குது கதையும் விவரே அப்போ கதைக்கு தனியாக ஒரு சம்பளம் போடுங்க உரையாடலுக்கு தனியா ஒரு சம்பளம் போடுங்க எம்ஆர் ராதா என்ன சொல்கிறாங்க நீ கூட இருக்கணும் படம் பூரா கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி அப்படின்னா தயாரிப்பு நிர்வாகிக்கு ஒரு சம்பளம் போடுங்க மூணு சம்பளம் தனித்தனியாக போட்டு கொடுங்க அப்படின்னு பிஏபி முன்னாள் பேச்சோட தர பிஏபி பெருமாள் சாரி பிஏ பெருமாள் என்ன நினைக்கிறாரு பிஏபி ஐயா எதுன்னு நம்ம எம்ஆர் ராதை சமாளிச்சிடல பிறகு திருவாரூத்தங்களை சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு இதெல்லாம் சரியாகிறப்போ ஒன்று வரான்னு சொல்லாமல் அவரும் டேரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு டெய்லி போய் ஏதாவது இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு வந்து அந்த சீனை தூக்கி இதில் வச்சுக்கலாம் இந்த சீனை தூக்கி இதில் வச்சுக்கலாங்கிறது திருவாரூத்தங்கராசுக்கு என்ன அப்படின்னா வந்து தான் எல்லா சீனும் வச்சிருக்கேன் சீன் இல்லாதவங்க கதைக்கு தான் போய் நீ இங்கிலீஷ் படத்தை வருதுன்னு சொல்லணும் என் படத்துக்கு ஏன் இங்கிலீஷ் படத்தை வதர்னு சொல்கிறீங்க அப்படி கோபத்தில் நான் பிறப்பா ஊருக்குன்னு இருக்கு அவர் உடனே எப்பட அவரை கல்டிவில நினச்சிக்கிறது பிபிஎன் என்ன மட்டும் எம் ஆர் ராதா நடிகருக்காரல தயாரிப்பட எப்போது நினைப்பாரு நடி என்ன போது நினைப்பார் இல்லை அப்படின்னு நினச்சவர் சரி இந்த கதையை வாங்கிட்டுருவோம் திருவாரத்தங்க சார் அனுப்பிச்சுருவோம் சேப்பா அவர்ட்டு வண்டி அனுப்புகிறப்ப அப்படின்னு அனுப்பிச்சாச்சு வந்த எம் ஆர் என்ன சொல்றாரு பிஏ பெருமாள்கிட்ட அண்ணே உங்கள்கிட்ட பணம் இருக்குது எங்கிட்ட நடிப்பு இருக்குது ஆனால் எழுத்து திருவாரூதங்கராசு இருக்குது அதனால போய் கூட்டுவாங்க அப்படின்னு மறுபடியும் போய் கூட்டி சமாதானப்படுத்தி கூட்டுறது இப்போதான் அவர் சொல்கிறார் என் விமானத்தில் கூட்டுருவார் இமாராதா விமானத்தில் வந்தால் பணம் முப்பது ரூபா இப்போ வந்தால் பிஏபி எந்த பிஏ பெருமாள் கோச்சுட்டு அனுப்பிச்சாரோ அந்த பெருமாளே காரணம் போவார் இப்போ திருப்பி வர திருப்பி பேச்சு திருப்பி மறுபடியும் சம்பளம் திருப்பி பிரச்சனை திருப்பி போக அப்படின்னு படா முன்னாடி பிஏ ஏ பெருமாட்ட திருவாரூர் திருவாரூத்தங்கராசி நாலு தடவை போயிருக்காரு போயாச்சு வந்தாச்சு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொல்லி ஒரு சீக்கிரம் வந்து பேசி ஈஸி படம் ஆரம்பிச்சாச்சு படம் ஆரம்பிச்சு முடியும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் அந்த காலத்தில் மெதுவாக நடக்கும் படம் ஃபிலிம் எல்லாம் வந்து இதில் வாங்கணும் தணிக்கையில் வாங்கணும் வாங்கி எடுத்து ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு முடியலை இன்னும் கிளைமேக்ஸ் மிச்சிருக்கு ஒரு காட்சிகள் இருக்கு எம்ஆர் ராதா மறுபடியும் நாடகம் கூட கிலோமீட்டர் டேட்டே கிடைக்கல பிஏ பெருமாளுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல திருவாரூர் தங்கராசுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல படம் நிற்கிது வெளியே வந்தால் தான் அதற்கான புகழை அடைய முடியும் அப்போ திருவார்த்தங்கராசு என்ன பண்ணுறாரு சரி நம்ம போய் ஐயாட்ட சொல்லுவோம் யார்கிட்ட பெரியார்கிட்ட சொல்லும் போதே அவருக்கு தோணுது மனசுக்குள்ளே ஒரு சினிமா பஞ்சாயத்துக்கு பெரிய மனுஷனை கூப்பிட்றதா அப்படின்னு ஆனால் இந்த எம்ஆர் ராதா இருக்கார் பாருங்க அவர் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார் ஒருத்தர் சொன்னால் மட்டும் எல்லாத்தையும் கேட்பார் அது யாருன்னா பெரியார் அப்போ இந்த பஞ்சாயத்தை அவர் தான் கொண்டு போகணும்னு சொல்லி பெரியார்கிட்ட போய் நான் இந்த மாதிரி தயாரிப்பாளங்கள பார்க்கணுங்கிறாருன்னா வர சொல்லுங்கிறார் வர்றாரு அவருடைய எளிமையை கண்டு பெரிய க பெரியார் வியக்கிறாரு வியந்திருக்கிறத என்னங்கன்னு கேட்டால் ஒரு லட்சரூவா கொடுத்துட்டேன் வாங்கிட்டார் இன்னும் இருபத்தாயிரரூவா கேட்குறாரு நடிக்கிறதுக்கு எம்ஆர் அப்படிங்கிறாரு நாசமாக போச்சுங்கிறாரு பெரியார் ஒரு லட்சரூவா கொடுத்தே அதிகம் இல்லை இருபத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரா சரி நான் வர சொல்கிறேன் நீங்கள் அந்த பணத்தை வந்து எங்கிட்ட கொடுத்துருக்கேன் நடித்து முடிச்சோன்னு நான் கொடுக்குறேன் ஏன்னா அவருக்கு என்ன சந்தேகம் நான் வாங்கிட்டு எம்ஆர் ராதா மாதிரி நடிக்க நம்ம வாக்கு கொடுத்துட்டோம் கூட்டம் ரெண்டு அப்படின்னு பணத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துரு ராதா நடித்து முடித்தோன்னா நான் உனக்கு கொடுத்துறேன் பணத்தை அடு சரிங்கன்ட்டு ஓகேன்னு சொல்லியாச்சு சொன்னால் இது என்ன விளைவை ஏற்படுத்தும்னு பிஏ பெருமாளுக்கு தெரியல பெரியார் சொன்னால் கேட்டுருவார் அப்படி எம் ராதா அப்படின்னு திருவாரூர் தங்கராசை மட்டும் பக்கத்தில் உலகம் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கார் ஏன்னா பெரியார் சொல்லுவார் சொன்னால் எம்ஆர் ராதா என்ன செய்வார் தெரியும் இருக்குது ரெண்டாவது நாள் ஊருக்கு திரும்பினோன்னே எம்ஆர் ராதா நேராக பிஏ பெருமாள் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாரு அண்ணே என்னென்ன இப்பொழுது காரியத்தை பண்ணிட்டீங்கிறாரு இதுவரையும் அவர்கள் பார்க்காத எம் ஆர் ராதா பணிவான எம்ஆர்ராதா ராதா என்னாச்சு அப்படின்னு பிஏ பெருமாள் கேட்குறாரு என்ன நீங்கள் போய் ஐயாட்ட சொல்லிட்டீங்க ஐயா என்னை போய் முதல்ல அந்த படத்தை முடின்ட்டாரு அப்படின்னா நான் இவர் மனசுக்குள்ள மகிழ்ச்சி அடைஞ்சாலும் பெருமாள் பேசாமல் சரிரா ஒப்பா கரெக்டு தான் அந்த மாதிரி தான் வேலை செய்து போல அப்படின்னா எம் ஆர் ராதா சொல்கிறாரு நீங்கள் என்ன நான் போய் இருபத்தாயிரம் பணம் கேட்டது போய் அவர்கிட்ட சொல்லிட்டீங்க நான் எனக்கா கேட்டேன் நான் ஒரு நாடக கம்பெனி வச்சுருக்கேன் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் படகுறீங்க ஒவ்வொருத்தரையும் கேட்கும் போதெல்லாம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரமா கொடுத்து ஒரு லட்சம் சரியாக போச்சு எங்கிட்ட ஒரு பணமும் இல்லை ஒன்றரை வருஷத்தில் கம்பெனி நடத்தணும்ல ஏன்னா கம்பெனி பெரிய எம்ஆர் ராதா வேற கோவத்தில் நாடகம் பார்க்க வரவுனா திட்டுவார் அவன் பாதியில் போயிடுவான் வரமாட்டான் ஆள் இந்த காலி இருக்கைக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்கள்ல அதெல்லாம் எப்படி தான் பிஏ பேர் மாதிரி மாதிரி வாங்கின காசில் நாடகம் போடுறது இல்லை டிக்கெட் விற்கலைன்னா ஒரு தடவை நல்லா விற்கும் ஒரு தடவை விற்காது அண்ணே நான் நாடகம் போட்டு தான் காசு போடுறான் போச்சு எல்லாம் என்ற இல்லை அதுக்காகத்தான் இருபத்தாயிரம் கேட்டேன் நீங்கள் அதை போய் பெரியாட்டை கொடுக்குறேன்ட்டிங்க பெரியாட்டை கொடுத்தா எப்படி நான் போய் பெரியாட்டை கேட்குறது அப்படின்னு ஒன்ன பெருமாள் சொல்றாரு பாருங்க நான் உங்களுக்கு இருபத்தாயிரம் அது வந்து கழகத்துக்கு வந்து நான் நிதியா நீங்கள் வந்து படத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படி ஒண்ணு என் சரி அப்போ ஒரு ஐயாயிரம் கொடுங்க இன்னைக்கு பாய்ஸ் உட்கார்ந்துருக்காங்க நாடகம் போட்டு காசு கொடுக்கணும் ஒன்று சரி ஓகே அப்படி பெருமாள் உடனே ஒரு ஐயாயிரம் கொடுக்குறாரு அடுத்த நாள் படப்பிடிப்பு நடக்குது படப்பிடிப்பு நடக்க நடக்க பணம் வாங்குறாரு வாங்கி முடிச்சோன்னா பெரியார்கிட்ட போய் அந்த இருபத்தையூ நீங்கள் வச்சுக்கங்க நன்கொடைன்னு சொல்லி பெருமாள் அவர்கள் கொடுக்குறதா கொடுத்து அந்த படம் முடியுது அன்னைக்கு முடிஞ்ச அந்த படம் அந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய வெற்றி படமாகி அடுத்த ஆண்டினுடைய வெற்றி படமாகி மூணாவது வருஷம் வரை ஓடுது ரத்த கண்ணீரின்னு ஒரு படம் நான் எழுதுனேன் ஏன் எழுத்து கலைஞருக்கு கொடுத்தது போல எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு அத்தியாயம் பூரா பேசுற திருவாரூர் அவர்கள் அந்த அத்தியாயத்தை முடிக்கும்போது சொல்கிறாரு அந்த பெருமாள் எதைத்தான் கண்டாரோ தெரியவில்லை பி ஏ பெருமாள் அவர் இல்லை என்றால் ரத்த கண்ணீர் கிடையாதுன்னு முடிக்கிறார் அவர் தான் பணம் போட்டவர் அவர் தான் அடம் பிடிச்சவர் அவர் தான் போய் நாடது எடுப்போம்னவர் அவர் தான் சண்டை போட்ட திருவாரூர் சமாதானப்படுத்தினவர் அவர் தான் எம் ஆர் ராதாவுக்கு ஐம்பதாயிரம் கூட கொடுத்தவர் எம் ஆர் ராதா பஞ்சாயத்து தீர்த்தைக்காக பெரியாருக்கு இருபத்தாயிரம் கொடுத்தவர் இத்தனையும் கொடுத்து அவர் படம் உறுதியாக வெற்றி பெறும்னு அவர் மனசுக்குள்ள ஒன்று இருக்கு அவரை மறக்காம தன் பெயருக்காக போராடிய திருவாரூர் தங்கராசு அத்தியாயம் முடியும் போது பெருமாள் அவர்கள் இல்லைன்னா இந்த வெற்றி சாத்தியமே இல்லை பிஏபி என்று நின்று கொள்ளப்பட வேண்டியிருக்கிறாரு அந்த படத்துக்காக திரு தங்கராசு அவர்கள் பெற்ற மூவாயிரம் ரூபாய் செக் அட்வான்ஸ் இருக்குல்ல அதில் வாங்கினதான் அந்த ஆரேபுரம் வீடு அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டில் வாழ்கிறேன்னா அதை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக பெருமை அடைகிறேன் இதை போன்ற எழுத்தாளர்களையும் படைப்பாளிகளையும் பெரியாரின் தொண்டர்களையும் தொடர்ந்து பேசி பரப்ப வேண்டியது நம்முடைய பொறுப்பு கடமை என்று எண்ணுகிறேன் நன்றி வணக்கம்